ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்த தாய் யார் என்று தெரிந்து கொண்டாயா? அடையாளம் தெரிந்ததா உனக்கு? நிச்சயமாக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று என்னுடைய வாக்கை உன் செவிகளில் கேட்க வேண்டும் என்று இருப்பதன் காரணமாக இன்று நான் உன்னை தேடி வந்தேன். நான் வந்த காரணத்தை தெரிந்து கொள். தெரியாமல் போய்விட்டால் நடப்பது எதுவும் உனக்கு புரியாமல் போய்விடும். தவறவிடாமல் என் வாக்கை ஒதுக்கி முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். உன் இல்லத்தில் இருக்கும் ஒருவனுக்கு இன்று என் கைகளால் தண்டனை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தில் உன்னோடு வசித்திருக்கும் உன் இரத்த சொந்தத்தில் ஒருவனுக்குத்தான் இன்று நான் தண்டனை கொடுக்க வந்திருக்கின்றேன். அவன் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியப்படுத்திவிட்டு சென்றால் வேதனை அதிகப்படுவாய். நீ அந்த வேதனை உனக்கு இருக்கக்கூடாது என்றும், இவனுக்கு எதனால் நான் தண்டனை கொடுக்கிறேன் என்றும், எந்த காரியத்தை அவன் கையடித்தால் இன்று இந்த வேதனையை அவனுக்கு கிடைக்கப் போகிறது என்றதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அருகில் இருந்து கொண்டு உன் கண்கள் மறைத்து கொண்டு உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கும் இவனை உனக்கு அடையாளம் காட்டிவிட்டு செல்லத்தான் இன்று உன் varahi அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதுவும் தெரியாமல் இருந்துவிட்டால் இருப்பதையும் இழந்து விடுவாய். என்னை விட்டு எல்லாம் செல்கிறதே, நல்ல காரியங்கள் வந்தாலும் தடையாக போகிறதே, நல்லது எதுவுமே என்னை தேடி வர மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறதே. ஆனால் விடுதலை தரும் செய்திகளும் என்னை வருத்தப்பட வைக்கும் செய்திகளும் என்னை தேடி எத்தனை வேகத்தில் வருகிறது என்று நீயே புலம்பி தீர்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு அத்தனை காரணமும் அவன்தான். அவனால்தான் நல்ல காரியங்கள் தடைப்பட்டு போகிறது. உனக்கு வரவேண்டிய அத்தனையும் வராமல் நின்று போனதற்கு காரணமும் அவன்தான். உன் குடும்பத்தில் குழப்பங்கள் கொடுத்து உன் வேதனையை அதிகரிக்க வைத்து வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது அவனுடைய திட்டமாகும். இப்படி ஒவ்வொன்றையும் அவன் உன் கண்களுக்குள் மறைத்து கொடுத்து உன் வாழ்க்கையை இப்பொழுது இருளாக்கி இருக்கின்றான். இந்த இருட்டிலிருந்து உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வரவும் என்று இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சரணங்கள் இன்றி தெய்வங்களும் தெய்வத்துடைய வாக்குகளும் உன் கண்களுக்கு தென்படாது. அப்படி தென்படுகிறது என்றால் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை தெரிந்து கொள். உன்னை தேடி ஒரு வாக்கு வருகிறது. அதாவது உன்னை தேடி ஒரு வாக்கு வருகிறது என்றால் அது உனக்கான வார்த்தை என்று எடுத்துக்கொள். எனக்கானது அல்ல என்று தள்ளிவிட்டு போனால் உன்னை தேடி வரும் அத்தனை பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்க யாரும் இல்லாமல் பிரச்சனையில் சிக்கி தவிப்பாய். என் அன்பு குழந்தையே, என்றும் நடப்பதை தெரிந்து கொள். உன்னை சுற்றி இருக்கும் இடத்தில் என்னென்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள். இந்த varahi அம்மாவின் வாக்கு என்றும் பொய்யாகாது.
என் அன்பு குழந்தையே, என் குழந்தையை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் என் குழந்தை எனக்கு இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? நான் சொல்லும் நேரத்தை எண்ணிக்கொள். நான் சொல்லும் நேரத்திற்குள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் இவன், உன் இரத்த சொந்தத்தில் இருக்கும் இவனுக்கு நான் ஒரு அதிகப்படியான தண்டனையை கொடுக்கப் போகிறேன். அப்போதுதான் உனக்கு புரிய வரும், இவன்தான் உன் வாழ்க்கையில் விளையாடியவன் என்று. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து நட்பாக உன்னை அரவணைத்து கொண்டு உன் முதுகில் குத்திய அவன் என்பது உனக்கு அப்போது தெரிய வரும். புரிந்து கொண்டு வாழ்க்கையை புரிந்து கொள். அப்போது உன் வாழ்க்கை தெளிவடையும். அப்போது உன் அன்னை சொல்லும் வாக்கு உனக்கு புரிய வரும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.